M S K mindset knowledge.
Welcome to M S K life clinic foundation. இன்றைக்கி பெற்றோர்கள் வந்து பொதுத் தேர்வு வந்தாலும் சரி, அல்லது போட்டித் தேர்வு வந்தாலும் சரி, அல்லது நீட் போன்ற திறன்களை சோதிக்கும் தேர்வுகள் வந்தாலும் சரி, மாணவர்கள் சிறிது நேரம் படித்துவிட்டு எனக்கு படிக்க பிடிக்கவில்லை என்று சொல்கிறார்கள். உடனே பேரண்ட் என்ன செய்கிறாங்கன்னா அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. ஆனால் இந்த படிப்பு பிடிக்கவில்லை என்பதற்கான உளவியல் ரீதியான காரணங்கள் என்ன என்பதை எங்களுடைய நிறுவனம் தொடர்ந்து ஆய்வு செய்து பல மாணவர்களை அவர்களுடைய கல்வித்திறனில் தேர்வில் அதிக மதிப்பு பெற வைத்துள்ளது. அதுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு தனி மனிதனுடைய மாணவர்களுடைய கற்றல் எவ்வாறு நடக்கிறது என்பதை ஆய்வு செய்கிறோம். அதுக்கு தான் லேர்னிங் லேப்னே வச்சுருக்கோம். அதே மாதிரி அவருடைய கற்றல் முறைகளை மாற்றி அமைப்பதற்கு இன்டர்நேஷ்னல் லேர்னிங் ப்ராசஸ்ன்னு வச்சுருக்கோம். இதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியதுன்னா, படித்தல் என்றால் என்ன, அது எப்படி நடக்குது, அதாவது ஸ்டடிங்கிறது எங்கே நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு இரண்டு விதமான சிஸ்டம் இருக்குது. அதாவது ஒன்று உடல் இயக்கம், இன்னொன்று வந்து உளவியல் இயக்கம், அதாவது ஃபிசியோலாஜிக்கல் சிஸ்டம். இதை ஆப்ரேட் பண்ணக்கூடியது வந்து பிரெயின். சைக்கலாஜிக்கல் சிஸ்டம் இதனுடைய ஆப்ரேட் பண்ணக்கூடியது வந்து மைண்டுன்னு சொல்கிறோம். ஸோ இந்த மனமும் மூளையும், அதாவது உடலும் உளவியலும் இரண்டும் இணைந்தால் மட்டுமே படிக்க முடியும். அப்படி படிக்கும் பொழுது அவர்களுக்கு என்னென்ன இடர்பாடுகள் அவர்களை படிப்பிலிருந்து வெளியே தள்ளுகிறதுன்னு பார்த்தோம்னா, சர்வதேச ஆய்வின்படியும் நாங்கள் மாணவர்கள்கிட்ட கண்டறிந்த விஷயத்தை என்னன்னு சொன்னால், அவர்களுக்கு வந்து இந்த படிப்பு என்பது ஒரு சுமையாக இருக்குமே தவிர இந்த உலகத்துக்கு தேவை என்பதை புரிந்து கொள்ள முடியாது. அப்படின்னா அடுத்த கேள்வி, ஏன் சொன்னால் புரிஞ்சுக்க மாட்டேங்கிறானா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இதே ஏஜில் உங்களால் புரிங்க புரிய முடியிருந்தால் அல்லது நீங்கள் புரிந்திருந்தால் உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று ஒரு நிமிஷம் அந்த கேள்வி உங்களுக்குள்ள கேட்டு பார்த்துங்க. இரண்டாவது, அவர்களுக்குள்ள அழுத்தம், அதாவது பெற்றோர்களுடைய ப்ரெஷர், அதே மாதிரி டீச்சர்ஸ், அவர்களோடு இருக்கக்கூடியவர்கள், அவர்களுக்குள் இருக்கக்கூடிய அழுத்தம். அந்த அழுத்தம் கல்வி சார்ந்த அழுத்தம், பெற்றோர்களிலிருந்து ப்ரெஸ்டீஜ் பாதிக்கப்படுமே என்று பெற்றோர்கள் நிர்பந்தப்படுத்தக்கூடிய அழுத்தம், டீச்சர்ஸ் வந்து கவனிக்கவில்லை, கண்டுகொள்ளவில்லை, அல்லது தனக்கு தகுந்த மாதிரி அவர்கள் எதையும் கற்றுக் கொடுக்கவில்லை. அதே போல் கூட இருப்பவர்கள் மாணவர்களுடைய அதிதீத நக்கல் நையாண்டி அல்லது கேவலப்படுத்தல், இது போன்ற பிரச்சனைகள். அதற்கடுத்தது அவர்களுக்கு லேர்னிங் டிஃபிகல்ட்டின்னு சொல்லக்கூடியது. அவர்களுக்கு படிக்க படிக்க வெறுப்பு நிலை ஏற்படும், இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அதாவது அவங்களுடைய சுய திறன் சார்ந்த ஃபெட்டிக், களைப்பு, அதே மாதிரி தொடர்ந்து ஒரு சப்ஜெக்டை படிக்கும் பொழுது அந்த படிப்பில் வரக்கூடிய ஃபெட்டிக்ஸ், இதெல்லாம் வந்து அவர்களுக்கு இருக்கும். அதற்கடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவர்களால் தன்னிச்சையாக செய்ய முடியாத நிர்பந்த அடிப்படையில் தான் இன்றைக்கி செய்கிறாங்க. இனி எல்லா மாணவர்களுமே வந்து அவங்க எப்பவுமே வந்து சொந்தமாக விருப்பத்தோடு செய்கிறதே இல்லை. ஒன்று வீட்டினுடைய கம்பல்சன், அல்லது இவர்கள் வந்து அடுத்தவர்களை விட ஏதோ ஒரு வகையில் வந்து தன்னை முன்னேற்றி காட்ட வேண்டும் என்கின்ற நிர்பந்த நிலை, விருப்ப நிலை கிடையாது. ஸோ இது வந்து அவர்களுக்கு படிப்பில் வந்து மிகப்பெரிய வெறுப்பை தள்ளிவிடும். அதற்கடுத்து வந்து படிக்கும் பொழுது டிஸ்ட்ராக்ஷன். இன்றைக்கி வந்து டிஸ்ட்ராக்ஷனுங்கிறது நிறைய இருக்குது. அது ஃபோன் மூலம் வரலாம், சமூக வலைத்தளங்கள் மூலம் வரலாம், அதற்கு நண்பர்கள் மூலம் வரலாம். அதே மாதிரி அவர்கள் முதி மு முழுமையாக அந்த படிப்பு ரீடிங் ப்ராசஸில் வந்து கவனம் செலுத்த முடியாதது. இப்படி அவர்களுக்கு பல்வேறு விதமான பிரச்சனைகள் இருக்கிறது தான் அவர்களுக்கு மிகப்பெரிய அழுத்தத்தை உண்டாக்குகிறது. அப்போ உடனே வந்து நீங்கள் கேட்கலாம், இதெல்லாம் விட்டு போட்டு படிக்க வேண்டியதானே அப்படின்னு. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, கரெக்டு தான், இதை எப்போ நீங்கள் செஞ்சு பாருங்களேன். அதாவது ஒரு பிரச்சனைக்கு வழியை வார்த்தைகள் சொல்வது என்பது வேறு, அந்த பிரச்சனைக்கான காரணங்களை கண்டறிந்து அதை நீக்குவது என்பது வேறு. இப்போ போய் ஒரு மாணவர்கிட்ட போய் உனக்கு இதெல்லாம் இருக்குன்னா ஆமாம் இருக்குது அப்படின்றான். இதிலிருந்து வெளியே வா, எப்படி வர்றது? ஒன்றை ஞாபகத்தில் வச்சுங்க. உங்ககிட்ட நான் கேட்குறேன், பெற்றோர்களை பார்த்து, நீங்கள் உங்களுக்கு எல்லாமே தெரியுமில்ல, பிஸ்னஸில் பெரிய ஆளாக வேண்டியதானே, இவ்வளோ தூரம் சொல்கிறீங்கள, ஏன் உங்கள் சின்ன வயசு செஞ்சுருக்க வேண்டியதானே? இப்படி கேட்டோம்னா அடுத்த கேள்வி, எனக்கு சொல்கிற யாருமே இல்லை, இப்படி தான் சொல்கிறாங்க. அப்போ இவர்கள் தன்னுடைய சூழ்நிலையையும் புரிந்து கொள்ளவில்லை, மாணவர்களுடைய மன இயக்க நிலையும் புரிந்து கொள்ளவில்லை. அப்போ அவங்க படிக்கத்தான் மாட்டாங்க. அதற்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுக்கு அதிக நேரம் வந்து ஒன்றை வந்து முழுமையாக வந்து குவியப்படுத்தி படிக்க முடியாது. அவர்களுடைய அட்டென்ஷன் என்று சொல்லக்கூடிய கவனத்தினுடைய வீச்சு குறைவாக இருக்கும். அதே மாதிரி நிறைய மாணவர்களுக்குள்ளே பேசக்கூடிய விஷயங்கள் அல்லது இவர்களாக முடிவு பண்ண விஷயங்கள், இந்த படிப்பின் மூலம் வெற்றி இருக்காது, ஏன் படிக்க வேண்டும், இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நான் என்ன செய்ய போகிறேன் அப்படிங்கிற எண்ணங்கள்லாம் ஓடிக்கொண்டே இருக்கும். அப்போ நாங்கள் உடனே வந்து ஒரே நாளில் வந்து இப்படிலாம் இருக்குதான்னு ஒரு கேள்வி பதில் கேட்டு ஆமான்னு சொன்னால் சரி இதெல்லாம் விட்டுன்னு சொல்லி நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம். ஒரு உடம்புல ஒரு பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன செய்வீங்க? இந்த பிரச்சனை இருக்கான்னு நீங்கள் கேட்டு மருந்து கொடுக்குறீங்க. அது வந்து உடல் இயக்கம், உங்களுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனால் இது அறிவு சார்ந்த மன இயக்கம். இதை மாற்றுவதற்கு குறைஞ்சபட்சம் மூன்று மாதங்களிலிருந்து அவர்களுடைய தீவிரத்தன்மை, ஒத்துழைப்பு, உங்களுடைய ஒத்துழைப்பு பொறுத்து அது மூன்று வாத வருடங்கள் வரைக்கும் தேவைப்படும். அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், நீங்கள் நிறைய பேர் அவங்க சொல்லின் வழி திட்ட ஆரம்பிச்சிடுறீங்க, கம்ப்ளைண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க. இது ஒரு டைப். இன்னொன்று வந்து புகழ ஆரம்பிச்சிடுறது. இன்னொன்று டைப் பார்த்தீங்கன்னா தேவையானதெல்லாம் வாங்கி கொடுத்தா படிச்சிருவானான்னு சொல்கிறது. இது எப்படி இருக்குது? கார் ரிப்பேர் ஆயிடுச்சுன்னா திட்டனா அந்த கார் ரெடி ஆயிருமா? அல்லது அடுத்தவங்க முன்னாடி காரை பற்றி புகழ்ந்து பேசினா நல்லாயிருமா? அல்லது அந்த காரை வந்து நல்ல பெயிண்டிங் பண்ணால் சரியாயிருமா?
அல்லது நிறைய பெட்ரோல் ஊற்றி வச்சா சரியாயிருமா? அப்போ காரில் எங்கு பிரச்சனை இருக்கிறது, எது வந்து இயக்க தடையாக இருக்குது கண்டுபிடி தான் மாற்ற முடியும். அதனால தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஒரு மாணவனுடைய வளர்ச்சி என்பது அவர்களுடைய கற்றல் ஏற்படும் பிரச்சனைகளை முறைப்படுத்துவதன் மூலம்தான் உருவாக்க முடியும். அதுக்கு தான் நாங்கள் லேர்னிங் லேப்னு வச்சுருக்கோம். கற்றல் முறைகள் வந்து சர்வதேச கற்றல்னே தனியாக வச்சுருக்கோம். அதே மாதிரி பெற்றோர்கள் தங்களுடைய குழந்தைகளை வந்து எவ்வாறு கண்காணிக்க வேண்டும், அதே மாதிரி எவ்வாறு வழிநடத்த வேண்டுங்கிறதுக்கு ட்ரூ பேரண்டிங் ஃபோரம்னு வச்சுருக்கோம். சில குழந்தைகள் வந்து கற்றலில் குறைபாடு உள்ள குழந்தைகளாக இருக்கலாம், எப்போவுமே வந்து அடமண்ட்டாக இருக்கும், எதுவுமே சொன்னால் கேட்காது. இப்படி இருந்தால் அவர்கள் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம்னு வச்சுருக்கோம். அதே மாதிரி மாணவர்கள் யாருமே இன்றைக்கி ஆசிரியர்கள் சொல்வது கேட்பதில்லை. ஒரு கிளாஸில் போய் உட்காந்து பாருங்க, சத்தம் போட்டுகிட்டே தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஆசிரியருக்கு எப்படி நடத்த தோணும்? அதுக்கு மேலே பேசினா அவர்கள் மீது கம்ப்ளைண்ட் சொல்லிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல நேரங்களில் ஆசிரியர்கள் வாய் மூடி மௌனம் காக்க வேண்டியுள்ளது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் அவர்களுக்கு சரியான உளவியல் வழிகாட்டல் தேவை அப்படின்னு நாங்கள் இந்த லேர்னிங் லேப் கற்றல் ஆய்வகத்தை உருவாக்கியுள்ளோம். அதே மாதிரி ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இவர்களுக்கு அடிக்கடி வந்து இந்த கற்றல் பிரச்சனை ஏற்பட்டால் அது மிகப்பெரிய வாழ்வியல் பிரச்சனையாக மாற்றிவிடும். இன்றைக்கி வந்து நாற்பது வயசில் எங்ககிட்ட வரக்கூடியவங்களை நாங்கள் ஆய்வு செய்தில் அவர்களுடைய வாழ்க்கை, கல்வி, தொழில்துறையில் முன்னேறாததுக்கு காரணம் என்னென்னா, சின்ன வயசுலேயே கற்றல் ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். அதாவது படிப்பில் வந்து ஸ்கூலுக்கு போக மாட்டேன்னு சொல்லுவாங்க, அடம் பிடிப்பாங்க, எனக்கு படிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. சிலர் வந்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்துருவாங்க, ஆனால் அந்த படிப்பே வந்து நிர்பந்த அடிப்படையில் இருக்கும். பலருக்கு வந்து நட்பு வட்டமே இருக்காது, சிலருக்கு நட்பு மட்டும்தான் வட்டமாக இருக்கும். இதெல்லாம் பார்க்கையில வந்து பெற்றோருடைய கண்ணோட்டத்துக்கு ஸ்கூலில் காஸ்ட்லியான ஸ்கூலில் அனுப்பிச்சிட்டேன், எல்லாமே வாங்கி கொடுத்தேன், ஏன் படிக்கல? இது என்னது? ஒரு காஸ்ட்லியான ஒரு பெரிய லாட்ஜில் கொண்டு போய் உங்கள் காரை நிறுத்திட்டீங்க, காஸ்ட்லியாக வந்து வாடகை கொடுத்துட்றீங்க, அந்த கார் உடனே ரெடி ஆயிருமா? அந்த காருடைய தன்மை ஒன்று இரு இருக்கிறது அல்லவா? அதை கண்டுபிடிக்கிறது தானே எந்திர நுட்பம் உள்ள தேவை. அதே மாதிரி தான் அவருடைய மன நுட்பம், செயல்திறனை கண்டறிக்க தான் நாங்கள் லேர்னிங் லேப்னு வச்சுருக்கோம். இது உங்களுடைய ஒத்துழைப்பு அவசியம் தேவை. ஸோ ஒரு மாணவன் படிக்கவில்லை அல்லது படிக்க போர் அடிக்குது, நான் ஏன் படிக்கணும், எனக்கு படிக்க விருப்பமே இல்லை, ஓ இஷ்டத்துக்குலாம் நான் படிக்க மாட்டேன், எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் படிப்பேன், புத்தகத்தை வச்சுட்டு உட்காந்துட்டே இருக்காங்க, ஒரு நாள் முழுவதும் அவங்க படிக்கவே இல்லை, ஆனால் மொபைலில் ஃபுல்லாக இருக்காங்க, ரொம்ப ப்ரில்லியண்ட்டாக பேசுகிறாங்க, இதெல்லாம் கணக்கு கிடையாது. செயல்திறனில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை மாற்றி அமைப்பதற்கு உங்களுடைய அவசரம் என்பதை விட அவர்களுடைய பிரச்சனையை நாங்கள் அணுகுமுறையில் புரிந்து கொண்டு மாற்றி அமைத்தால் தான் முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம். M S K life clinic foundation.